விழுப்புரத்தில் வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் முகாமில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் முதல்கட்டமாக வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் திமுக சார்பாக முகவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். விழுப்புரத்தில் உள்ள MRIC பள்ளியில் நடைபெறும் வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் சிறப்பு முகாமில் கழக துணை பொதுச் செயலாளரும் வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அப்போது ஏராளமான 18 வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் தங்களது பெயர்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் லக்ஷ்மணன், அன்னியூர் சிவா, நகர செயலாளர் சர்க்கரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.